السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم அல்லதி அல்லமல் இன்சான பில் கலம் வ அல்லமல் இன்சான மா லம் யஅலம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் அவனுடைய திருமறை குர்ஆனின் ஒரு சில திருவசனங்களையும் அந்த வசனங்களை விளக்க உரையாக வாழ்ந்து வழிகாட்டிய நமது தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் ஒரு சிலவற்றையும் சுருக்கமாக உங்களை சொல்லி நான் விடைபெற ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் எவற்றையெல்லாம் தெரிந்து கொள்கிறோமோ அதை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து அதனை பிற மக்களையும் செயல்படுத்த அழைக்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அருமை சகோதரர்களே, நம்முடைய வருகை தந்திருக்கிற இந்த மாதம் ஷஹருல் குர்ஆன், குர்ஆனிய மாதம். இந்த ரமதானுக்கென்று ஒரு சிறப்பு இருக்குன்னு சொன்னால் முக்கியமான சிறப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் மூலமாக இந்த குர்ஆனை இறக்கப்பட்டதுதான் சிறப்பு இருக்கிறான். ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதம் ரமதான் மாதத்திற்குரிய சிறப்பு, இந்த மாதத்திலே தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. அப்ப குர்ஆனை இறக்கப்பட்டிருப்பதுதான் ஒரு சிறப்பு என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். ஏன் குர்ஆன் இறங்கி இருக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் யார், அவர் எங்கே இருக்கிறார், அவரோடு நாம் எப்படிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், நாம் யார், நாம் எப்படி வாழ வேண்டும் என்று எந்த நிலையுமே தெரிந்திருக்காது. ஆகவே திருமறை குர்ஆன் இறங்கியதுதான் இதற்கு சிறப்பு காரணம். இந்த திருமறை குர்ஆன் சொல்கிற போது தன்னை பற்றி சொல்லக்கூடிய ஏராளமான விஷயங்களை எல்லாம் சொல்கிறான். குர்ஆனோடு நாம் பேசி பார்க்க வேண்டும். குர்ஆனோடு நாம் தொடர்பு வைத்துக் கொண்டு குர்ஆன் என்ன சொல்கிறது என்று கேட்டு பார்க்கிற பழக்கம் நமக்கு வருமானால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நம்மை எவராலும் வெல்ல முடியாது, நம்மை எவராலும் கொடுமைப்படுத்த முடியாது. ஒரு சில காலங்களுக்கு வேண்டுமானால் நமக்கு தொல்லை கொடுக்கலாமே தவிர நிரந்தரமாக திருமறை குர்ஆனுக்கு சொந்தக்காரர்களை எவராலும் அடிமைப்படுத்த கொடுமைப்படுத்த முடியவே முடியாது என்பதை திருமறை குர்ஆன் திட்டவட்டமாக சொல்கிறது. எனவே அருமை சகோதரர்களே, நான் சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். திருமறை குர்ஆன் எப்போது எங்கே இறங்கியது என்று நமக்கு எல்லாம் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அப்துல்லாவிற்கும் ஆமினாவுக்கும் பிறந்தார்கள்.
அவர்கள் பிறந்து 40 வயது வரை அந்த மக்களோடு வாழ்ந்தார்கள். அந்த மக்களிடத்திலே என்ன என்ன தீய பழக்க வழக்கங்கள், அசிங்கங்கள், அக்கிரமங்கள், அந்நிய அத்துணையும் அந்த மாட்டு மக்கள்கிட்ட இருந்தார். இவைகளையெல்லாம் பார்த்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று விலகி அவர்கள் ஹிரா குகையில இருந்தார்கள். அந்த 40ஆம் வயதிலே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா அநியாயங்களிலும் அக்கிரமங்களிலும் அசிங்கங்களிலும் அநாகரிகங்களிலும் மூழ்கி போயிருந்தவர்களை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்காக அல்லாஹ் ஒரு ஆயுதமாக இறக்கி வைத்ததுதான் திருமறை குர்ஆன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை பற்றி என்ன சொல்லி காட்டினார்கள்? எனக்கு முன்னால் என்னை போன்று பல தூதர்கள் உலகத்திற்கு வந்தார்கள். அவர்களுக்கு பல்வேறு அற்புதமான நிகழ்ச்சி மக்களால் நிகழ்த்தி காட்ட முடியாத சில விஷயங்களை அல்லாஹ் கொடுத்தார். உதாரணத்திற்கு இறந்து போனவர்களை உயிர்ப்பித்து பேச வைத்தார்கள் சில நபிமார்கள். பிறவி குணரையும் வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் போன்ற நோய்களை எல்லாம் தடவின உடனே குணமாகின்ற விஷயம் செய்தார்கள். பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர்கள் தான் இருந்தார்கள் சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், எனக்கு அருளப்பட்ட திருமறை குர்ஆன். இந்த திருமறை குர்ஆனுடைய அற்புதத்திற்கு ஈடாக அதற்கு எதிரில் ஏதாவது நிற்க முடியவில்லை. காரணம் என்ன? மற்ற அற்புதங்களை எல்லாம் பார்த்து ஏற்றுக்கொண்டவர்கள் குறைவானவர்கள், கொள்கையிலே தடுமாறியவர்கள், கொள்கையிலே பிடிப்பாக உறுதியாக இல்லாதவர்கள். ஆனால் திருமறை குர்ஆன் அதை பார்த்து கேட்டு ஏற்றுக்கொண்டவர்கள் தான் மிகப்பெரிய மிக அதிகமானவர்கள். ஏற்றுக்கொண்டவர்களிலே ஆழமான உறுதியான பிடிப்பான கொள்கை இருந்தது. எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாது நிலைத்து அதை எதையும் சந்திக்கின்ற துணிவோடு இருந்தார்கள் திருமறை குர்ஆனை பெற்றவர்கள். எனவே அருமை சகோதரர்களே சகோதரிகளே, அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். படி என்பதுதான் திருமறை குர்ஆனுடைய முதல் வார்த்தை, முதல் வசனம். அப்ப இந்த பூ உலகிற்கு அல்லாஹ் யாரை தேர்வு செய்த அது ஒரு அற்புதம். 40 வருஷமாக படிக்காத ஒருவரை, யாருக்கும் மன்னித்து படிக்காத அவருக்கு ஆசிரியர் எவருமே இல்லாதவரை தான் அல்லாஹ் தேர்வு செய்கிறார். எழுதவும் எது படிக்க தெரியாத ஒருவரை அகில உலக மக்களுக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் தேர்வு செய்ய போகிறார். அப்படி தேர்வு செய்ய போகிற போது அல்லாஹ்வை பொறுப்பேற்றுக் கொண்டு அல்லாஹ் ஆசிரியராக மாறுகிறார். அல்லாஹ் படித்துக் கொடுக்கிறார். படி என்றார்.
இப்பெல்லாம் குர்ஆனை படிங்கன்னு சொன்னா நமக்கு நேரம் இல்லை, சூழ்நிலை சரியில்லை என்று பல்வேறு காரணங்களை இந்த ஏகத்துவ சிந்தனை வளர்ந்த காலத்தில் கூட நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கம் என்ற இந்த சிந்தனை வளர்ந்துவிட்ட காலத்தில் கூட குர்ஆனை பொருளுடைந்து பொருளுடைந்து படிக்கின்றவர்கள் மிக மிக குறைவு. தமிழை பார்த்து படிப்போம், இங்கிலீஷை பார்த்து படிப்போம், அது அரபியை படித்து நேரடியாக அதனுடைய அர்த்தத்தை விளங்குவோம் என்று வரக்கூடிய மிக மிக குறைவு. அப்ப அல்லாஹ் படி என்று சொன்ன உடனே யாரை அனுப்பினால் படிக்க சொல்ல வேண்டும் என்பதற்காக வானோருக்கெல்லாம் தலைவராக இருக்கிற ஜிப்ரீல் அழைக்கிறார். மலக்குடைய பணி என்ன? நம்முடைய பணிக்கு நேர் மாற்றம். அல்லாஹ் சொன்னால் சொன்னதை சொன்ன மாதிரி செய்த மலக்குகள். நாம சொன்னதை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி இருக்கிறது? அல்ல சொன்னதை மாற்றி செய்ய ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று தேடுகின்ற சுபாவம் நமக்கு. ஆனா மலக்களை பொறுத்தவரை அல்லாஹ் சொன்னது அப்படியே செய்வார். அப்ப அல்லாஹ் அவன் படிக்க சொல்லு அனுப்பினான். எனக்கு படிக்க தெரியாதுன்னா உங்களை படிக்க தெரியாதா சொல்ல முடியுமா? நீ படித்தா ஆண்ட போக வேலையை பார்த்து போவே அப்படின்னு சொல்லுவீங்க. அல்ல நாளைக்கு வரமாட்டீங்க. நீங்க படிச்சுதான் ஆகணும் நிர்பந்தப்படுத்தினா நிறைய பேர் வரமாட்டீங்க. ஆனா அவரை அல்லாஹ் என்ன சொல்லி படிக்க வச்சுதான் வரன்ட்டான். அதனால கட்டி பிடித்து அணைத்தார்கள். ஸல்லல்லாஹு திணறுகின்ற அளவு கட்டி பிடித்து மீண்டும் படி என்றார்கள். முதல் பதிலையை திரும்ப சொல்ல, படிக்க தெரியாது, எப்படி படிக்க முடியும், எனக்கு படிக்க தெரியாது. மீண்டும் சொன்னார்கள். 3 முறை கட்டி அணைத்து விட்ட பிறகு ஏன் அப்படி செய்தாரே? அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்று அல்லாஹ் சொன்னதை அப்படியே செய்யக்கூடியவர்கள் கட்டி அணைத்து விட்ட உடனே படிச்சாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் கலக்கல் இன்சான மின் அலக். அப்ப இக்ரா நீ படி, என்ன படிக்க வேண்டும்? பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை எவன் படைத்தானோ அவன் பெயரை சொல்லி படி. அப்ப பாடம் உலகத்திலே படிப்பதற்கு பயனுள்ள பாடம், மனிதனை மனிதனாக வாழ வைப்பதற்காக வந்த பாடம். எவ்வளவு பெரிய அயோக்கியர்களாக, அநியாயக்காரராக, அக்கிரமிகளாக, அசிங்கங்களை செய்திருந்தாலும் கூட இந்த பாடம் அவர்களை சிறந்தவர்களாக, முன்னமிக்கவர்களாக, உயர்ந்தவர்களாக மாற்றுகிற பாடத்தை அல்லாஹ் படித்துக் கொடுக்கிறார். அதுதான் நடந்தது. சுபஹானல்லாஹ், உலக வரலாற்றில் மிகப்பெரிய அதிசயம். 23 ஆண்டுகளில் மிகப்பெரிய சீர்கெட்டு போனவர்களை உலகமெல்லாம் அவருடைய வாழ்க்கையை பார்த்து படிப்பதை பெறுகின்ற அளவிற்கு மிக சிறந்தவர்களாக மாறினார்கள். ஆடுகளை ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டு குடித்து கூத்தாடி கொண்டிருந்தவர்கள் நாடாளுகின்ற மன்னர்களாக மாறினார்கள். ஆள தகுதி உங்களுக்குத்தான் இருக்கிறது என்று பல்வேறு பகுதிகளில் உள்ள ஆட்சி ஒப்படைக்க வருகின்ற அளவிற்கு இவருடைய நிலை மாறியது. எதனால? குர்ஆனை படித்ததனால். அப்ப அல்லாஹ் படி என்று சொன்னாலே அந்த பாடத்தை படிக்க தெரியாது என்று சொல்லி கூட ஒரு முறைக்கு இருமுறைக்கு 3 முறை படி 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 என்று படிக்க வைத்து விட்டு தான் ஜெருசலம் போனார்.
அதற்கு பிறகு 23 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருமறை குர்ஆன் ஒட்டுமொத்தமாக நூல் வடிவில் இறக்கவில்லை. எதிரிகள் கூட கேலியாக நூல் வடிவில் இறக்கக்கூடாது கேட்டார்கள். அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக இறக்கி அவருடைய உள்ளத்தில் ஆழம் பதிய வைத்தார். அருமை சகோதரர்களே, இந்த திருமறை குர்ஆனை வசனத்தை கவனிச்சு படிச்சீங்களா? உண்மையிலேயே உள்ளத்துல ஒரு கவலை, நாம் ஒரு உண்மையான மனிதனாக வாழ வேண்டும், முறையான மனிதனாக வாழ வேண்டும் என்ற கவலை உள்ளத்துல வந்து அல்லாஹ் என்ன படிச்சு கொடுத்தான்? திருமறை குர்ஆனில் இல்லாதது குறை என்றுதான் இல்லை. திருமறை குர்ஆனில் இல்லாத ஒன்று குறை என்று மட்டுமே இல்லை, வேறு எல்லாம் இருக்கிறது. அப்படி என்றால் குர்ஆன் ஒன்றை சொன்னால் அந்த குர்ஆன் சொல்வதற்கு விளக்கமாக அதை படித்துக் கொடுப்பதற்கு அல்ல அனுப்பி அதை படிப்பது வந்துட்டான். அப்ப குர்ஆன் ஹதீஸில் இல்லாத எந்த செய்தியும் இல்லை என்ற அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 23 ஆண்டு காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து வச்சான். அருமை சகோதரர்களே, நாம சிந்திப்பதற்காக இந்த குர்ஆனை அடிக்கடி பொருள் படிக்கும் போது அடிக்கடி சொல்லியிருக்கிற உலகத்திலேயே அர்த்தம் தெரியாம படிக்கப்படுகிற ஒரே நூல் குர்ஆன் தான். வேற எந்த ஒரு புஸ்தகமோ பத்திரிகையோ ஒரு பக்கம் கூட ஒரு வரி கூட அர்த்தம் தெரியாம படிக்கிறதில்லை. அப்படி ஒருவரை படித்து விட்டால் அதுக்கு என்ன அர்த்தம் என்று தெரிந்தவனை சந்தித்து கேட்டு விளங்கிக் கொள்கிறார்கள் மக்கள். ஆனால் சுப்ஹானல்லாஹ், மனிதனை மனிதனாக வாழ வைப்பதற்கு இந்த வாழ்க்கை முடிந்து இன்னொரு உலகம் ஆரம்பிக்கின்ற வாழ்க்கையிலே சுகபோகமான வாழ்க்கை, எண்ணி பார்க்க முடியாத ஆனந்தம், இனிமை, நிரந்தரமான சுகம், அந்த சுகத்தை கிடைப்பதற்காக வந்த இந்த பாடத்தை நாம பொருள் படிக்கிறதே இல்லை. அதுக்கான முயற்சி செய்யற. இந்த காலத்தோட என்ன கேட்கலாம் தெரியுமா? அலிஃப் லாம் மீம் 3 எழுத்து, அது குர்ஆன்ல படிச்சா 30 நன்மை கிடைக்கும். அது மாதிரி தமிழ்ல எல்லா பொருளும் அல்லாஹ்வுக்கு படிச்சா எந்த நன்மை கிடைக்கும்? அப்ப என்ன கேட்க வராங்கன்னா, நாங்க அரபி படிக்க மாட்டோம், இப்படி ஏதாவது அரபி நன்மை இருக்கா, அர்த்தம் இருக்கா, நன்மை இருக்கா கேட்க மக்கள் அப்படித்தான் முயற்சிறாங்க தவிர இந்த குர்ஆனிய வார்த்தையை நாம் படிக்கிறது இல்லை. அருமை சகோதரர்களே, குர்ஆனை படித்து படித்து அர்த்தம் தெரிய ஆரம்பித்து விட்டால் நாம் மிகப்பெரிய ஒரு சிறப்பான அல்ல அல்லாஹ்வுடைய அருளுக்கும் அன்பிற்கும் சொந்த காலாக மாறிவிடலாம். அப்ப திருமறை குர்ஆன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நாம் படிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். குர்ஆன் எங்க பார்த்தாலும் சிந்தியுங்கள் சிந்திகள் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த தொடர்ல குர்ஆனை படிக்க வேண்டும் என்ற மக்கள் எப்படி மாறுறாங்க சொன்னா, குர்ஆனை படிக்க மக்களாக மாறி அந்த குர்ஆனுக்கு மாற்றமாக நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் ஏகத்துவாய் சொல்லிக்கொண்டே குர்ஆனுக்கு மாற்றமாக செய்கின்ற அளவுக்கு வந்துவிடுகிறார்கள். ஆகவே அருமை சகோதரர்களே, சுருக்கமாக ஒரு சில செய்தியை சொல்லிட்டு நான் முடிக்க ஆசைப்படுறேன். இந்த திருமறை குர்ஆன் நீங்க கொஞ்சம் கவனம் படிச்சீங்கன்னா அல்லாஹ் நம்மை பார்த்து அழைத்து ஒரு செய்தி சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு. எங்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று வருகிறதோ அதுவெல்லாம் ஒன்று நம்மை நல்லது செய்ய வேண்டும் என்று ஆணையிடும், அல்ல ஒரு தீமையை செய்யாது தடுக்கும். அவன் நல்லதை ஏவக்கூடிய தீமையை தடுக்கக்கூடிய ஆணை புரிந்த ஒரு வசனங்கள் தான் யா அய்யுஹல்லதீன ஆமனு. இப்படி ஆயத்து வந்துட்டா சஹாபாக்கள் அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நாங்கள் காதுகளை தீட்டி கவனமாக வைத்துக் கொள்வோம். ஏன் இந்த ஆயத்து போல எங்களுக்கு ஏதாவது நன்மைக்காகத்தான் வருது. அப்ப இப்படி வரக்கூடிய இந்த ஆயத்தை படிச்சு பார்த்த பாருங்க, ரொம்ப காலத்துக்கு பிறகு எனக்கு கூட ஒரு சில சிந்தனைகள், எனக்கு கூட அளவு கவனிச்சு படிக்கும் போதுதான் சிந்தனை வருது. நான் உங்களுக்கு ஆயத்து சொல்ல போறேன், கொஞ்சம் கவனமா கேட்டு பாருங்க. அதாவது சூரத்துல் நிசா என்ற 4வது அத்தியாயத்தினுடைய 43வது வசனம். அல்லாஹ் அழைத்து சொல்றா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து என்ன சொல்றான்? லா தக்ரபுஸ் ஸலாத்த, தொழுகை கிட்ட வந்துடாதீங்க, தொழுகைக்கு நெருங்கி விடாதீர்கள். அன்தும் சுக்காரா, நீங்கள் போதை உடையவர்களாக இருக்கும் நிலையிலே தொழுகைக்கு பக்கத்திலே வந்து விடாதீர்கள். எதுவரை வரக்கூடாது? ஹத்தா தஅலமு மா தகூலூன், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்படி தெரியாத வரைக்கும் தொழுகை கிட்ட வராதீங்க. இந்த ஆயத்து இறங்கும் போது சஹாபாக்கள் குடிக்கிறதை தடுக்கப்படாமல், குடிக்கிற அந்த சட்டத்தை முழுமையாக தடுக்கப்படவில்லை. ஆகவே குடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப குடித்தவர்கள் சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு தடவை ஒரு விருந்துல சஹாபாக்கள் கலந்து கொண்டு அந்த விருந்துல மதுபானம் கொடுக்கப்படுகிறது. நம்மளால சார் மாதிரி மதுபானம் கொடுக்குறாங்க. அதை குடித்து விட்டு அவர்கள் வருகிற போது தொழுகைக்காக அழைப்பிடப்படுகிறது. தொழுகைக்காக போனவங்கள அலி இல்லாத தொழுகை நடத்தினாங்க. துல்லியா இவர்கள் காஃபிரூன் லா அவங்க சொல்றதுல ஆமுது மாத்த ஆமுது லா விட்டாங்க. வேண்டும் என்று விடவில்லை. குடித்த உடனே உணர்வு போய்விட்டதினால் என்ன சொல்கிறோன்னு தெரியாதனால அவர்கள் அந்த அர்த்தத்தை வார்த்தையை விட்டு விட்டு படித்தார்கள். அவர் நேர் தலைகீழாக எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் ரசூலை குர்ஆனை வேற இறக்கினாலோ அது நேர் மாற்றமாக என்ன சொன்னால், நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ அந்த வணங்க மாட்டேன், நீங்கள் எதை வணங்குகிறீர்கள் அதை நானும் வணங்குவேன். அவர் காபிர்களை பார்த்து, காபிர்களே நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன் என்று சொல்ல வேண்டிய அவர் இந்த அந்த அடுத்த அந்த போதையான நேரத்தில் படிக்கிறார். கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப குடித்து விட்டு சுயநிலையை இழந்த நேரத்துல இப்படி என்ன சொல்றோம்னு தெரியாம சில நேரங்கள் ஏற்படுது. அது நம்ம நிலைமை என்ன? போதை இல்லாமலேயே தெளிவாக இருக்கிற போதே பள்ளியாசல் அல்லாஹ் கையை கட்டி அவர் என்ன நமக்கு தெரியல, நம்ம என்ன நமக்கே தெரியல. தயவு சிரிக்கிறதுக்காகவோ வேற கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கவலைப்படுங்க.
வேற எந்த வேலை செய்ய நீங்க வந்து எங்க வந்தீங்க தெரியல, எல்லாம் துண்டா வந்தா சொல்லுங்களா, இது எங்க இருக்குது, டென்ட் எங்க இருக்கு கேட்டு சில தெரியாட்டா கூட அந்த இடத்துக்கு வச்சாங்க. அப்ப தெரியாதவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய என்ற இயல்பான சுபாவம் மனசுல இருக்கு. அப்ப எங்கெல்லாம் லாபம் இருக்குதோ அதுக்காக கஷ்டப்படுறோம். அரபு நாட்டுக்கு வந்திருக்கிற எத்தனை அறம் தெரியும், விசா வந்துட்டா கூட யாருக்கு தெரியும் தேடி போய் என்ன என்று படித்துக் கொள்கிறார்கள். அப்ப நாம அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை பெறுவதற்கு, மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக அல்லாஹ் படித்துக் கொடுத்த இந்த பாடத்தை தெரியாமல் இருக்கிறோம். அப்ப நம்ம போதை இல்லாமல் தெளிவாக இருந்தும் கூட நமக்கு என்ன சொல்லப்படுறது தெரியவில்லை. எனவே அருமை சகோதரர்களே, திருமறை குர்ஆனுடைய வார்த்தையை படிச்சு பாருங்க. உலகத்துல அல்லாஹ்வை நம்பி வாழ்கின்ற நாம், அல்லாஹ் யார்? அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் தன்சீல் ரப்பில் ஆலமீன். இந்த அகில உலகத்தை படைத்தாள்கின்ற ஏகனாய் அல்லாஹ்விடத்தில் வந்த வேதம், வானம் பூமி, இந்த வானம் பூமிகள் எல்லாவற்றுக்கும் ஒரு அதிபதி. அவன் நினைத்தால் நினைத்த உடனே நினைத்தவாறு எல்லாம் நடக்கக்கூடிய அதிகாரம் உடையவன் அல்லாஹ். அவரை நம்பி வாழ்கிற நம்ம காபிர்களால் பல கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறோம். காபிர்களை அண்டி வாழ வேண்டிய, அவர்களை தயவு வாழ வேண்டிய துர்பாக்கியமான ஒரு நிலை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றி நாம் யோசிக்கிறதே இல்லை, கவலைப்படுறதே இல்லை. அப்ப இவ்வளவு பெரிய அதிகாரமிக்க அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிற நாம் ஏன் நிலைக்கு ஆளாக்கப்பட்ட குர்ஆனை படிச்சு பார்த்தா அல்லாஹ் சொல்றான், வமன் ஆர்த திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமா. யார் என்னுடைய இந்த குர்ஆனை, என்னுடைய சட்டத்திட்டத்தை, இந்த வேதத்தை புறக்கணிக்கிறாரோ அவனுக்கு உலகத்தில் நெருக்கடியை ஏற்படுத்துகிறார் அல்லாஹ். அப்ப முஸ்லிம்களாக வாழக்கூடியவர்களுக்கு ஒரு நீங்காத நெருக்கடி ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த நெருக்கடியிலிருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் தடுமாறுகிற நெருக்கடி ஏற்பட்டால் அது அல்லாஹ்வே தருகிறது. எதனால் அது? இந்த குர்ஆனை நாம் படிக்க தவறியதினால், குர்ஆனை புரிந்து அதன் அடிப்படை நடக்க தவறிய காரணத்தினால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு சோதனை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த நிலை குர்ஆனை மறந்து இருந்தால் விடுதலை இருக்கிறதா? இல்லை. வ நஹ்ஷுரு யௌமல் கியாமத்தி ஆமாகிறார். நாளை மறுமையிலே கூடனாக கபோதியாக நாம் எழுப்புவோம். யார் இந்த குர்ஆனை படிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை கூடனாக எழுப்ப சொல்றான். அப்ப இந்த உலகத்துல பல வஸ்துக்களை பார்க்கிறோம், பல பேரை பார்க்கிறோம், கண்ணா கிடைக்கிற எத்தனையோ பாக்கியங்களை பார்க்கிறோம். அப்ப இந்த கண்ணை அல்லாஹ் மறுமையிலே பறித்துக் கொண்டுதான் எழுப்புவார். அப்ப என்ன ஆகும்? நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், கால ரப்பி ஹஷர்த்தனி ஆமா வகத் குன்து பஸீரா. யா அல்லாஹ், நான் இந்த கண்ணை வைத்துக் கொண்டு பார்வையாக இருந்தேனே, அப்ப பார்வையாக இருந்த என்னை ஏன் கண்ணை பறித்து பொருளாக ஆக்கிவிட்டாய் என்று அவன் கேட்பான். பாருங்க, நல்லா நம்ம கேட்போம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். திருமண குர்ஆன் சிறப்பு என்ன, நம்ம எதை அல்லாஹ் கேட்க போறாலும் அது முதல்ல சொல்லிட்டான். அதில் அங்க போய் யாரும் இதெல்லாம் இருக்குன்னு தெரியலன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு கேள்விக்கு எனக்கு தெரியலன்னு சொல்லவே முடியாது. ஏன்? 23 ஆண்டு காலம் எல்லாவற்றையும் இறங்கி அதை படித்து விளக்கி சொல்கிற தூதன் தந்து விட்டான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், கால கதாலி, இதுதான் நிலைமை. உன்னை கூட்டு போய் அழைப்பதான் இங்க வேலையே. ஏன் அத்தத்துக்கு ஆயாத்துனா நசீதா, நீ உலகத்தில் கண்ணால் படித்து அறிவுள்ளவனாக வாழ வேண்டும் என்பதற்காக என்னுடைய சட்டத்திட்டங்களை, ஆயாத்துகளை, திருமறை வசனங்களுக்கு தந்திருந்தேன். கொண்டு வந்தது நசீதா, நீ அதை பார்க்க மறந்தாய். வகதாலிக யௌம துன்சா, அதனால் இந்த இடத்தில் சர்வ அதிகாரம் எனக்கு மட்டுமே. பாருங்க, குர்ஆன் அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். ஈமான் கொண்டவங்களே நல்ல சுவையான சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க, நீ இஷ்டப்பட்டா நன்றி செய்யவே என்ற விருப்பம் இருந்தா எனக்கு கற்றுக் கொடுக்கிறான். அவன் எவ்வளவு பெரிய விட்டா பாருங்க, வானத்துக்கு பூமிக்கு எல்லாருக்கும் சொந்தக்காரன், எல்லா விஷயத்தையும் கொடுத்து விட்டு நீங்க எனக்கு நன்றி செய்ய நன்றி செய்யுங்க, நீங்க எனக்கு நல்லவராக வணங்கணும் நன்றி செய்யுங்க சொல்றான். அப்ப இந்த உலகத்தை பொறுத்தவரையில அல்ல நம்ம சொந்தமா விட்டான். ஆனா நாளை மறுமையில அந்த உலகத்தில் உங்களுக்கு கண்ணு போய்விட்டதே, நல்ல கண்ணுடைய இந்த என்று கேட்கும் போது இதுதான் நிலை. ஒரு கண்ணுக்கு கிடையாது. ஏன் கண்ணுடைய மரியாதையை, கண்ணுக்குரிய அந்தஸ்தை உலகத்தில் பயன்படுத்திக் கொள்வதற்காக நான் என்னை வேதத்தை தந்தை நீ மறந்தாய், உன்னை கண்ணை பறித்து விட்டது. அப்ப முஸ்லீம்களாகி நமக்கு வந்த வேதனைக்கும் சோதனைக்கும் கஷ்டங்களுக்கும் தலையாய காரணம் அல்லாஹ்வுடைய வேதத்தை மறந்தனால். ஆகவே அன்பு சகோதரர்களே, ஒரே விஷயம் மட்டும் சொல்லி நீங்க கவனமா பாருங்க. திருமறை குர்ஆன்ல 54வது அத்தியாயம், சூரத்துல் கமர் என்ற அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் ஒரே அத்தியாயத்தில் 4 முறை 17, 17, 22, 38, 40, 4 இடங்களில் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் ஒரு சொல்றான். என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு பலரும் சொல்லியிருக்கிறார், நீங்க கொஞ்சம் புரட்டி பாருங்க. 54ல 17, 22, 32, 40, 4 வசனங்களை பிரித்து பிரித்து அல்லாஹ் சொல்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். திட்டவட்டமாக உறுதியாக இந்த குர்ஆனை நாம் மிக லேசாக ஆக்கி வைத்திருக்கிறோம். எதற்கு? லித்திக்ர், படிப்பதற்கு, நீங்கள் அறிவாளிகளாக ஆகுவதற்கு என்று சொல்லிவிட்டு ஃபஹல் மின் முத்தக்கிர், நீங்க அறிவாளி ஆகணும் படிக்கணும் என்று யார் இருக்கிறீங்களா என்று கேள்வி கேட்டார்.
அப்ப அல்லாஹ் இந்த கேள்வி கேட்டு நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும் யோசிக்கணும். ஒரு அத்தியாயத்தில் 4 முறை மீண்டும் மீண்டும் என்னுடைய இந்த குர்ஆனை நான் எளிமையாக்கி வைத்திருக்கிறேன், அதை படிப்பதற்காக ஆக்கி வைத்திருக்கிறேன், படிக்கிற மக்கள் இருக்கிறீர்களா என்று கேளுங்க. நாளைக்கு என்ன பதில் சொல்வீங்க? இந்த 4 வசனங்களும் இது ஒவ்வொரு வசனத்துக்கு இடையில படிச்சு பார்த்தா கடந்த காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய பெரும் பாக்கியங்களாம் பெற்று வாழ்ந்தவர்கள் எல்லாம் அவரை அழிக்கப்பட்ட வரலாறை சொல்லிவிட்டு அந்த வசனத்தை சொல்றான். அவ எந்த சமுதாயம் வேத வசனங்களுடைய தொடர்பை மறக்கிறதோ, வேதங்களை படிக்க தவறுகிறார்களோ அவர்களை அல்ல அழித்து ஒழிப்பார் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். அதனால் அருமை சகோதரர்களே, திருமறை குர்ஆன் நாம் படிப்பதற்காக நாம் பேசுகிறோம். எனவே இந்த குர்ஆனை நாம் படிக்கவில்லை என்றால், அதை புரிந்து நடக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நமக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது. அதோடு அல்லாஹ்வுடைய பார்வையில நாம் எல்லாம் மிருகங்களை விட கேடு கெட்டவர்கள், நாற்கா பிராணிகளை வழிகட்டவர்கள் என்று அல்லாஹ் நல்ல சேர்ப்பத்தில் சொன்னார். ஆகவே அருமை சகோதரர்களே, திருமறை குர்ஆன் படிப்பதற்கு மிக இலகுவானது. அது இலகுவா என்பதை நான் பலமுறை சொல்லுகின்ற ஒரு ஞாபகமூட்டி நினைவூட்டி நான் சொல்லிக் கொள்றேன். ஏன்னா இந்த குர்ஆன் எனக்கெல்லாம் தௌஹீத் கிடைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்சு. 7 ஆண்டுகள் அரபிக் கல்லூரியிலே ஓதிய பிறகு உண்மையான சிறுக்கில் போயிருந்தோம். எந்த சிறுக்கை செய்தால் நிரந்தர நரகமோ அதை 7 ஆண்டு அரபிக் கல்லூரிக்கு போய்விட்டு அந்த சிறுக்கில் போய் நுழைந்தேன். எதனால? திருமறை குர்ஆன் சரியான படித்து கொடுக்கப்படாத குர்ஆனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையிலே நாம் சிறுக்கிலை மாட்டிக்கொண்டாலே மறுமையிலே மிகப்பெரிய அழிவுக்கு ஆளாகிறோம். அந்த அப்படிப்பட்ட சிறுக்கை நல்லா விடுவித்ததினால்தான் இந்த தௌஹீத் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டத்துக்கு தான் கிடைச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன். தௌஹீத் கிடைப்பதற்கு முன்னால், தௌஹீதுக்கு வந்த பிறகு, தௌஹீதுக்கு முன்னால் மிகப்பெரிய மரியாதை இருந்து தௌஹீத் கிடைத்த பிறகு கடுமையான கஷ்டங்கள் சிரமப்பட்டு அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த தௌஹீதை புரிந்து கொண்டேன். அவன் ஏகத்துக்கு வந்தவர்கள் ஏகத்துவாதியாகவே இருந்து முஸ்லீமாகவே இருந்து முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் திருமறை குர்ஆனை பொருள் உணர்ந்து படிக்கிற அப்படி செய்ய வேண்டும். அருமை சகோதரர்களே, திருமறை குர்ஆன்ல இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக கணக்கு பார்த்தீங்கன்னா புது வார்த்தைகள் சொல்லப்படக்கூடிய வார்த்தை 1000க்கும் குறைவாக இருக்கு. 1000க்கும் குறைவாகத்தான். உதாரணத்துக்கு அந்நார் அந்நரகம், அந்நார் நெருப்பு என்று பொருள். இது குர்ஆன்ல 126 இடத்துல வருது. ஒரு அந்நார் அர்த்தத்தை படிச்சிட்டீங்கன்னா 126 படிச்சிருக்காங்க. குல் நபியை சொல்லுங்க, அவர் சொல்லுங்க என்ற இந்த வார்த்தை, குல் என்ற வார்த்தை குர்ஆன்ல ஏராளமாக ஒரு இடத்துல குல் என்று நீங்கள் படிங்க அர்த்தம் படிச்சுட்டா அது இத்தனை அர்த்தம். குர்ஆன்ல திரும்ப திரும்ப வரக்கூடிய வார்த்தைகள் ஏராளம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் வரக்கூடிய வார்த்தைகளை புது புது வார்த்தைகளை குறைத்து குறைத்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா குறைந்தது நான் அல்ஹம்து அல்லாஹ்வுடைய கிருபையினால வார்த்தைக்கு வார்த்தை குர்ஆனுக்கு இப்ப மொழிபெயர்த்திருக்கிறேன். அல்ஹம்து எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சூரத்துல் ஃபாத்திஹா, பக்கரா, ஆல இம்ரான், நிசா நாளை போட்டாச்சு. தமிழ் குர்ஆன் வேணுமே வேணும் என்று கூகிள் அடிச்சு பார்த்தீங்கன்னா வரும். அந்த குர்ஆனுடைய வரலாறு கொலை எல்லாம் பண்ணி படித்து பாருங்க. அவர் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் படிச்சாதான் நான் அன்னைக்கு பாருங்க, குறைஞ்சது ஒரு 50 60 ஆயிரம் 100 ஆயிரத்தை கவனம் படிச்சீங்கன்னா அந்த 100 ஆயத்துல முழு குர்ஆனுடைய 90% வார்த்தைகள் படிச்சு. அப்ப இப்படி எளிமையான முறை அல்லாஹ் குர்ஆனை ஆக்கி வைத்த பிறகும் தயவு செய்து உங்களுடைய கவனத்தை கொண்டு நான் முடிக்கிறேன். நாளை மறுமையில நாம் எல்லாரும் அல்லாஹ்வுடைய முன்னால் நிறுத்தப்படுவோம். அப்ப படி என்று ஆரம்பித்த வசனம் எப்படி முடியுது? வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். படி என்று அல்லாஹ் ஒருமையை ஆரம்பித்து அந்த குர்ஆனை வஹி அல்லாஹ் முடிக்கும் போது வத்தகூ, நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், யௌமன் ஒரு நாளை. எந்த நாள்? துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு நிறுத்தப்படக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. சும்ம துவஃபா குல் நஃப்ஸின் மா கஸபத். அந்த நாளிலேதான் உலகத்திலே நீங்கள் யார் யார் என்ன செய்தால் அதுக்கான முறையான முழுமையான கூலி தண்டனை வழங்கப்படக்கூடிய நாள் அந்த நாள். அதை பயந்து கொள்ளுங்கள். அப்ப குர்ஆன் அல்லாஹ் இறக்கி 23 ஆண்டு கால நபிகள் நாயகம் நடத்திய பாடம் என்ன? மறுமையிலே நாம் அல்லாஹ்வுடைய முன்னால் இருக்கிற போது அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய வானத்துக்கு கீழால், அல்லாஹ்வுடைய பூமிக்கு மேல், அல்லாஹ் தந்த தண்ணீர், அல்லாஹ் தந்த காற்று எல்லாம் அனுபவித்து விட்டு நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், என் குர்ஆனை படித்தாயா? என்ன பதில் சொல்லுவோம்? யா அல்லாஹ், என் நேரம் இல்லை சொல்லி போடுவானா? யா அல்லாஹ், படிக்க நேரம் இல்லை என்று சொன்னால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஆகிய அருமை சகோதரர்களே, நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தான சொர்க்கத்தை பெறுவதற்கு மிக முக்கியமான வழி. அப்ப சொர்க்கம் மறுமையிலே, உலகத்திலும் ஆரோக்கியமான நேர்மையான நல்ல வாழ்வு கிடைப்பது. பழைய நாட்டுக்கு நாட்டில் சுபானந்த நாட்டில் மழை என்னைக்கா ஒரு நாட்டில் பெய்யுது. இந்த மக்களை பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டா அது வீடியோ எடுத்து சுயூர் சொல்லி போட்டு பிரபலி படுத்து வெளியே எல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமா பார்ப்போம். ஆனா எப்போ பெய்யக்கூடிய இந்த நாட்டுல நாம எந்த காலத்துல தண்ணி பஞ்சம் கேள்விப்பட்டிருக்கங்க? நம்ம நாட்டுல 6 மாசம் மழை வரும், 7 மாசம் செலவுல கேரளா மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு 3 மாசம் போற தண்ணி பஞ்சம். யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அருள் பாக்கியமாக தண்ணீரோ பிள்ளைகளோ செல்வமோ சொத்துகளோ அவைகள் நமக்கு பயனுள்ளதாக இம்மையும் மறுமையில் அமைய வேண்டுமானால் திருமறை குர்ஆனை படிக்க வேண்டும். அதை படிச்சுட்டா நமக்கு முன்மாதிரி சஹாபாக்கள் தான். எல்லா வகையான அக்கிரம அநியாயங்கள் செய்து கொண்டிருந்தவர்கள் உலகம் போற்றுகின்ற உத்தமர்களாக மாறினார்கள். அவர் ஆட்சியாளர் தேடி வந்தது, எல்லா கண்ணியமும் சிறப்பு வந்தது. இன்றைய வரையில் அந்த பாக்கியம் குறையாமல் கொண்டிருக்கிறது. எனவே அருமை சகோதரர்களே, நாம் எளிமையாக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய வாக்குக்கு மாற்றமே இல்லை. ஆகிய அந்த குர்ஆனை படியுங்கள், பொருள்ந்து படியுங்கள், பிறரை படிக்க செய்யுங்கள். நாம் இந்த காலத்தில் செய்ய வேண்டிய மிகப்பெரிய முயற்சி, நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய சேவை, நாம் ஆற்ற வேண்டிய மிகப்பெரிய தொண்டு என்ன? நாமும் குர்ஆனை படிக்க வேண்டும், பிற மக்களை குர்ஆனை படிக்க செய்ய வேண்டும். இப்படி செய்கின்ற நிலையை ஏற்படுத்திவிட்டால் நாம் நல்லவர்களாக, ஆரோக்கியமானவர்களாக, சிறந்தவர்களாக வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் ஒன்றாக ஆக முடியும். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அத்தகைய நல்ல வாய்ப்பை உங்களுக்கு தருவானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.